இந்த தீபாவளிக்கு ஏதோ ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணலான்னு முடிவு எடுத்திருப்பீங்க. அதை இஎம்ஐல எடுக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நீங்க ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் உங்க கடைக்காரங்க உங்கள்கிட்ட சொல்றாங்க. நீங்க ஒரு பன்னெண்டு மாசம் இஎம்ஐல எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும்னு சொல்றாங்க. நீங்க எல்லாரும் என்ன பண்ணுவீங்க? உடனே போய் இஎம்ஐல லோன் வாங்கிடுவீங்க. லோன் அப்ளை பண்ணி அந்த ஃப்ரிட்ஜை வாங்கிடுவீங்க. இதுல ஒரு சிக்கல் இருக்கு. அது என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு லோன் எங்கேயாச்சும் வாங்கினாலே கண்டிப்பா நம்ம வட்டி கொடுக்கணும், சரியா? ஆர்பிஐ சொல்லக்கூடிய ரூல்ஸ் அதுதான். ஸோ வட்டி இல்லாமல் எப்படி நமக்கு வந்து கடன் தருவாங்க அப்படின்னு நீங்க யோசித்தீங்கன்னா கண்டிப்பா அதுல வட்டி இருக்கு. ஆனா மறைமுகமா ஒளிஞ்சிருக்கு. அது கூடிய வட்டியை ஒரு சேல்ஸ் கம்பெனி கட்டணும். இல்லாட்டினா அந்த பொருளை தயாரிக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் கம்பெனி கண்டிப்பா கட்டணும். இல்லாட்டினா அந்த ரெண்டு பேரும் கட்டலன்னா யார் கட்டணும்? நம்ம தான் கட்டணும். இதுல அதிகமா கஸ்டமர் தலையில தான் எல்லா கம்பெனியும் கட்டும். ஸோ அதனால இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு மூணு டிப்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்காக. இந்த வீடியோவை ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படி நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வீடியோட லிங்க்ல கொடுத்துருக்கேன், நீங்க போய் தெரிஞ்சுக்கோங்க.